வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு காலைல கிட்டத்தட்ட கொஞ்சம் வெளி கொஞ்சம் வெளிச்சம் வரதுக்கு முன்னாடியே வந்துட்டேன். இப்போ நல்லா வெளிச்சம் வந்துடுச்சு, வெயிலும் வந்துடுச்சு. இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் வெறி கொண்டு பண்ணிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் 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 எக்ஸசைஸ் ஒரு மணி நேரம் கண்டினியூ பண்ணிட்டேன் இன்றைக்கி. தம்பி எந்திரிக்கல, எந்திரிச்சு பார்த்தேன். அப்போ தான் எந்திரிக்கிற மாதிரி இருந்தால் சொல்லாம கொள்ளாம அப்படியே வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னு போய் பார்க்கணும் அவனை. ஓகே, டீ சாப்பிட்டீங்களா? பெரியவர் கரெக்டாக டெய்லி வாக்கிங் வந்துடுவார். கரெக்டாக இந்த வயசில் வாக்கிங் வர்றாரு அவர். இப்போ நான் வாக்கிங் வர்றது எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தாலே உடம்பு என்ன வெயிட் போட்டிருக்காது. வெயில் வேறு சுரின்னு அடிக்குது, வீட்டுக்கு போகலாம். இன்னும் ஒன் ஒன் ஹவர் நல்லா பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஐநூறு கலோரி கம்மியாக இருக்கும். வீட்டில் போய் ஒரு தோசை சட்னி கிட்டே சாப்பிட்டா அந்த க ஐநூறு கலோரி சல்லுன்னு வந்துடும். ஸோ எக்ஸசைஸுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பட் வந்து வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை கொஞ்சம் கம்மி பண்ணணும், அவ்வளோதான். நம்ம டாக் இன்ஸ்டாகிராம் ஒரு டாக்டர் சொல்லுவார், ஒல்லியாக கண்ணாடி போட்டுருப்பார், பேர் மறந்துட்டேன். எடை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரி தேவைன்னா நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கலோரி விகிதாச்சார உணவு, அதான் நம்மளுக்கு தெரியாது, அதான் இப்போ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் டயட் இருந்துனே தான் இருக்கேன், நான் இருந்துனே தான் இருக்கேன். இப்போ போயிட்டு கடைக்கு போய்ட்டு ஒரு ஜூஸ் வெண்பூசணி அதுவும் டெய்லி குடிச்சிடுறது. ஓகே, போகலாம் வாங்க வீட்டுக்கு, டைம் ஆகிடுச்சு. எந்திரிச்சு உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன் தம்பி, பார்க்கலாம். அவங்கள எதனா கலாட்டா பண்ணும், அவங்களே கலாட்டா பண்ணால் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். என்ன இப்போல்லாம் பயங்கர கோவம் வருது என் தம்பிக்கு. ரெண்டு வார்த்தை சும்மா காமெடி பேசினா கூட உருன்னு கோவம் வந்துடும் அவனுக்கு. ஓகே, வீட்டுக்கு போகலாம். இப்போ எந்திரிச்சியா? ஆ, என்ன பண்ணுறீங்க உட்காந்து? இங்கே உட்காந்து என்ன பண்ணுறேன்? ஆ, ஃபேன் ஆஃப் பண்ண வந்தியா? லைட் ஆஃப் பண்ண வந்தியா? என்ன பண்ண வந்தீங்க?
கொம்பு
கொம்பு வச்சு அந்த ஒயரை குத்துறியா?
மொக பூச்சி வேண்டாம்.
அப்புறம் அந்த ஒயர்
மொக பூச்சி வேண்டாம், பூச்சி வேண்டாம், பூச்சி வேண்டாம், மொக்க கலை
ஒயர் கையில் வச்சிருந்தியா, என்ன பண்ண? ஏ
கொம்பு பண்ணி கொம்பு.
பண்ணி தோட்ட தொக்க பண்ணி
என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
தொக்க பண்ணி
நான் அன்பாக கேட்டேன், என்ன தம்பி பண்ணுற?
கொம்பு தோட்ட தொக்க பண்ணி
காலைல வந்தோன்னு குட் மார்னிங் சொன்னேன். என்ன பண்ண என்ன பண்ண அது மட்டும் சொல்லு. லைட் ஆஃப் பண்ணியா போட்டியா?
ஆன்
ஆன் பண்ணியா? நீ கேமரா தானே ஆன் பண்ணுவ, லைட்டே ஆன் பண்ணுற. ஐயோ எனக்கு இருமல் வந்துச்சு, கோல்டு வந்துச்சு, ஜலதோஷம் வந்துச்சு.
ஐயோ தாத்தா கண்டுக்கோ
இல்லை எனக்கு வந்துடுச்சு.
செண்ட தப்பு விட்டு
இல்லைடா எனக்கு வந்துச்சு, உனக்கும் வந்துருன்றேன்.
செண்ட தப்பு விட்டுற வத்த செண்ட தப்பு விட்டுரு
என்ன கை தொடு, கை தொட என்ன உனக்கு வந்துடும் பாரு கோல்டு. ஆ
செண்ட தப்பு விட்டுரு செண்ட தப்பு விட்டுரு செண்ட தப்பு மொட்டை தப்பு
இல்லை நீ இருமுனிய சின்ன தப்பா? பாபு இல்லை, பாபு அண்ணா கிட்ட மரியாதையாக பேசணும்.
மொட்டை தப்பு
பாபு அண்ணா கிட்ட மரியா பாபு மரியாதையே கிடையாது.
தொக்க காசு மொக்க காசு
இதை பாருங்க, காலைல வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு எப்படி கத்துறான் பாருங்க. எது கத்துறேன்? நான் பொறுமையாக தான் பேசுகிறேன்.
பாபுன்னா நானு நானுன்னா
நீ சூரி, நான் பாபு. நான் அண்ணன், சி நான் தம்பி, நீ அண்ணன். யார் அண்ணன் யார் தம்பி? இதில் யார் யார் அண்ணன் தம்பி? சரி, யூரின் பேக் ரொம்ப நேரம் மடியில் வச்சுருக்கேன், கீழே வச்சிரு. யூரின் கொஞ்சம் போட்டோம். இது இதாங்க பண்ணோம். யூரின் பேக் மடியில் வச்சுப்பான். யூரின் போகிறது வழி தான் தானே. ஆ அப்படி பண்ணோம். தலைகண்ணை எடுத்துருவேன்.
ம்
அப்பாடி, ரெண்டு தலைகண் மேலே வச்சுட்டியா இல்லையா?
கண்ணு பக்கம் சோட்ட பண்ணு
சரி, எல்லோரும் குட் மார்னிங் சொன்னியா முதல்ல?
குண்டு
வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொன்னியா இல்லை?
வணக்கம்.
ஆரம்பிச்சிட்டான் இவன். வணக்கம் சொன்ன லேட்டாக வணக்கம், சாத்துக்குடி, திராட்சை, ஆப்பிள், சாத்துக்குடி எல்லாம் சொல்லுவான். நான் இங்கே வச்சுறேன், அங்கே அங்கே பேசுறியா? சரி வா, தலைகண்ணை எடுத்துறேன் நான். இந்த எல்லாத்தையும் எடுத்துறேன், எடுத்து சுடு தண்ணி வச்சுட்டு வரேன்.
பொம்மை நாளைக்கு
இந்த
பொம்மை ஜம்
நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் பொம்மை. கை வச்சுக்கோ. ஆ காமிக்கணுமா?
ட்ர
கீழே அமுகுறான் பொம்மையை. அம்மா அந்த பார் இருக்குல்ல, விட்டா ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பொம்மை சூரி. இந்த பொம்மை நல்லா இருக்கா பாருங்க. நான் ready, one
one two three.
three cut. சரி இந்த ம் சரி. இன்றைக்கி என்ன கிழமை?
சனிக்கிழமை
சூரிய மூஞ்சி கொஞ்சம் பாருங்கள். ரெடி பார்த்துட்டீங்களா? நான் எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கேன்? நான் எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கேன்?
லொக்கு லொக்கு
லொக்கு லொக்குன்னா ஏன் கொஞ்சம் கோல்டு பிடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு. அவன் இன்ஃபெக்ஷன் ஆகிடும் இல்லையா? சரி, சேவ் பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். வணக்கம் சொல்லலாம், கொஞ்சம் இருங்க. சேவ் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
Wait, wait.
சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். தலைக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும். காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே.
Kai mako kundi
ஏதோ தெய்வம் சதி செய்தது.
குன்னு குன்னு
கிட்ட வரக்கூடாதுன்றா, ஏன் சொல்லுங்க? லொக்கு லொக்கு எனக்கு
குன்னு குன்னு
கோல்டு வந்துருமா, அதான் கொன்றுவான். ஏழை என்றால் ஒரு வகை அமைதி, பேதை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. ஏதோ தெய்வம் சதி செய்தது.
பாபு காத்து
பேதை. ஆ காத்தியாச்சு எல்லாம் மட்டும் ஓகே லூஸ் காசு விதி செய்தது கண் கலைமானி. ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
நான் பேசுகிறேன், அப்புறம் இவன் பேசுகிறேன்.
வணக்கம் பாப்பா. அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு
இருமல் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒரு முத்தம் கொடு.
குன்னு குன்னு பாபு குன்னு குன்னு
கிட்ட கூட வர மாட்டான், கொண்டுடுவான் நான். ம் இந்தா சப்போர்ட்
அப்பா அம்மா தான்
கண்ணியம்மா. ஆ
அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க டிக்காபே நைட்டி
ஆ ஆ சரி, பயப்படுவா கோல்டு வந்து. சரி சரி பேசு. ஆ என்ன இட்லி? சாம்பார் இட்லி.
நைட்டி சம்பாயிட்டி சம்பாயிட்டி வ
ம் தள்ளி போயிடு.
குரங்கு
குரங்கா? நான் குரங்கா?
ஆ மூச்சு வாங்குதுங்க.
நேற்று கைவில்ல பாபா.
ஆ நேற்று கோயில் போயிருந்தேன், அங்கே குரங்கு பார்த்தேன். அதை சொன்னேன் குரங்கு பார்த்தேன்ட்டு. பூ வச்சிருந்தேன் சூரியன் எடுத்துன்னு வர்றதுக்கு. விஷத்துக்கு
சமைப்பு கொடனுக்கு
சாமி போய் குரங்கு எடுத்துன்னு போயிடுச்சு. நேற்று திருநீர்மலை போயிட்டு வந்தேன்.
கொடனுக்கு
நேற்று சாயங்காலம் வரது லேட் ஆகிடுச்சு.
ஃபோன் பார்த்து
ஸோ நைட்டு வீடியோ போட முடியல. மெசேஜ் வந்து அவர்
கஜாயிச்சிக்கா பார்த்து ஃபோன் கோ ஃபோன் கொடனுக்கு பார்த்து
ஆ ஃபோன் ஆ குர குரங்கு எடுத்துன்னு போய்டும். காயத்ரி அக்கா கூட ஃபோன் வச்சுட்டு எங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
பார்த்துக்கா பார்த்து ஃபோன்.
ஆ ஃபோன் தூக்கி போயிடும்ல.
ஆமாம்.
அப்புறம் குரங்கு யூஸ் பண்ணும் ஃபோனை. ஹலோன்னு குரங்கு பேசும்.
அலா அலா
குரங்கு பேசும். யார்கிட்ட பேசும்?
கொடனுக்கு
குரங்கு குரங்கிட்ட தான் பேசும், இவங்ககிட்ட தான் பேசும். குரங்கு உங்ககிட்ட தான் பேசும்.
வேற கொடனுக்கு
ம் சரி ஓகே. சரி நான் டேட் சொல்லு, டைம் ஆகிடுச்சு. நீ குளிப்பாட்டணும், டைம் ஆகிடுச்சு. டேட் சொல்லு இன்னைக்கு.
அஞ்சு மூ அஞ்சு மூணு உண்டாயிரம் அஞ்சு.
அஞ்சு மூணு இல்லை மூணு இல்லை நாலு அஞ்சு நாலு அஞ்சு நாலு நாலு திரும்ப
பாபு போட்டு போட்டு முள்ள கலக்கி எனக்கு.
பார்த்தீங்களா? அவ தான் தப்பான கூட என்னால் தான் தப்புன்றான்.
பாபு போட்டு போட்டு எனக்கு முள்ள கலக்கி எனக்கு.
பா இருமல் பாரு, இரும்பு இரும்பு தொண்டை தொண்டை வலிக்குது. அப்படியே அப்படியே டைட்டாக இருக்க மாதிரி இருக்கு. எச்ச கூட முழுங்க முடியல. சூரியன் வந்துடும் பாருங்களேன்.
அஞ்சு அஞ்சு நாலு உண்டாயிரம் எட்டு பத்தஞ்சு சனிக்கிழமை.
ஓகே பாய். அங்கே குளி லேட், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுங்க.
பாய்.
குளிப்பாட்டணும், டைம் ஆகிடுச்சு.
அஞ்சு கொல்லி அஞ்சு இட்லி.
ஆ ஒன்று மட்டும் கேளுங்க, நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா பாபுவை திட்டாதீங்க மட்டும் சொல்லிவிடுங்க.
ஆ வணக்கம். அப்
ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி பேசு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நாளைக்கு நிக்கச்சி காப்பி நிக்கச்சி காப்பி என்ன இட்லி சம்பா இட்லி தோசை அப்பளம் அப்பளம்.
ஞாபகம் மட்டும் ஒரு தடவை
ஆ
இவன்னு சொல்லிட்டு காமிச்சிடு.
பேச மூடி
டெய்லி சொல்கிறேன்னா பேஸ்ட் மூடி கொஞ்சம் சேர்த்து வச்சு எடுத்துன்னு வாங்க. ஆ கொடு, காமிச்சிட்டேன். ஓகேவா? காலையிலே சொல்ல சொன்னான். பேஸ்ட் மூடி தூக்கி போட்டுறாதீங்க, ஒரு கவரில் போட்டு வைங்க. நம்ம வீட்டு வரப்போ எடுத்துன்னு வாங்க. ஓகே சொல்லிட்டேன். ஓகேவா? நேற்று நைட்டே சொல்ல சொன்னான், மறந்துட்டேன். Right okay.
ம்
ஆ ஆரம்பி ஆரம்பி, டைம் ஆகுது, முடியும். போர் அடிச்சிடும் உங்களுக்கு.
நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு ஆப்பிள் மாப்பழம் சாத்துக்குடி மாப்பழம் சாத்துக்குடி மாப்பழம் சாத்துக்குடி பால் பழம் அந்தாச்சி பழம் சீத்தாப்பழம், மாதுளை பழம், மாதுளை மாதுளை பழம், சாத்துக்குடி மாப்பழம், மூக்கக்காய், கத்திக்காய், கத்திக்காய், மாங்காய், மாங்காய், தேங்காய், கத்திக்காய், சாத்துக்குடி, மாப்பழம், பொட்டேட்டோ பொடி, முட்டை, தோசை முட்டை.
ம் முடிச்சிட்டியா? எங்கே புளி, எங்கே இட்லி?
இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி.
இன்னொரு சொல்லு. அங்கே இட்லி, இட்லி, அங்கே இட்லி. கரெக்டாக சொல்லு.
இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி.
இட்லி இட்லி சொல்லு. நீ தான் மாற்றி சொல்லிட்ட இப்போ.
இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி.
பாய்.
பாய்.
ஆமாம் அப்பா, இப்போ நான் வாக்கிங் போகிறது எக்ஸசைஸ் ஒன் ஹவர் பண்ணேன் இன்றைக்கி. இதே நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தேன்னா இந்த அளவு உடம்பு வெயிட் போட்டிருக்காது, கரெக்டாக இருந்திருப்பேன். ஆக்சுவலாக குக்கர் சோறு கூட ஒரு காரணம். குக்கர் சோறு விட்டதால் அது கொஞ்சம் குண்டாயிடுச்சு. ஓகே, இப்போ வடித்த சோறு தான். இப்போ சோறே சாப்பிட்றதுல மேக்ஸிமம் கொஞ்சோண்டு. நேற்று திருநெல்வேலிக்கு போய்ட்டு கொஞ்சோண்டு புளி சாதம் சாப்பிட்டா அத்தோட கட்டு. ஏழு மணிக்கு புளி சாதம் சாப்பிட்டேன்னா அத்தோட இன்னும் மணி கிட்டத்தட்ட எட்டு கிட்ட ஆயிடுச்சு. இனிமேல் தான் கட் பண்ணணும். ஓகே பாய். இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐயொண்டு விட்டு வாங்க வாங்க எட வாங்க.